அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னாக்கா, நம்ம பழைய செட்டாப் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஆட்டோ ஸ்கேன் போடும்போது வேறு மாதிரி காட்டும். ஆனால் இந்த புதுசாக வர ஹெச்டிஎம்ஐயில் ஆட்டோ ஸ்கேன் போடும்போது வந்துட்டு நம்ம எப்போதும் போகிற மாதிரி மெனு போகிறோம். மெனு போயிட்டு ப்ரோக்ராம் அப்படின்ற சேனல் சேனல் ஸ்கேனுன்றங்களா, சேனல் ஸ்கேனில் போயிட்டு நம்ம ஃபஸ்ட்டு உள்ள என்ஐடி ஸ்கேனர்னு சொல்லி கொடுத்தினாவே அங்கே போனீங்கன்னா நமக்கு சேனல் சர்ச் கொடுக்கும். ஓகே கொடுக்கணும். ஓகே கொடுத்தீங்கனாக்கா இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஸ்கேன் ச சர்ச் ஆகும் பார்க்குறேன். நம்ம சிக்னல் வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த்து குவாலிட்டின்னு மேலே இருக்குது பார்த்தியா, குவாலிட்டி ஸ்ட்ரென்த்துன்னு. குவாலிட்டி வந்துட்டு இதில் முப்பத்தி ரெண்டு இருந்தால் போதும், அதிகமாக இருக்குன்னு தேவையில்ல. முப்பது இருபத்தெட்டு வரலையும் ஓடும். இதில் சிக்னல் வந்து நிறையாவே இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா முப்பத்தி ரெண்டு இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு, அது எப்போதும் வர்றது தான். அதை வந்து நம்ம பெருசாக கண்டுக்கணும். குவாலிட்டி வந்து நம்ம எப்போதும் வந்து முப்பத்தி ரெண்டில் வரைக்குமே வச்சுக்கலாம். நம்ம ஸ்கேன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்தமாரி ப்ராசஸில் இருக்கும். ப்ராசஸ் வந்து டென் பர்சன்ட் தான் காட்டும். அது ஓடவே நினச்சி நம்ம எதிர் எது எது பார்த்து தேவையில்ல. இந்த மாதிரி தான் ஸ்கேன் ஓடிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தோன்னா எட்நூற்றி ஐம்பது சேனல் மேலே ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்கேன் வந்து அதுவாக நின்றுடும். நின்னோடனே waiting for saving saving for channel காட்டும், சேவ் ஆகிடும். நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்தமாரி நின்றோம். முந்நூற்றி ஐ தொண்ணூற்றி அஞ்சு சேனல் வந்து ஸ்கேன் ஆகிருக்கு. எட்நூற்றம்பதில் முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு சேனல் தான் மொத்தத்துக்கு. இந்த மாதிரி நிற்கும் போது நம்ம சேனல் ஆட்டோமேட்டிக்காக வரும்.